அதுதான் நல்லா யோசிக்கிற ஒரு திருநங்கையுடைய ஆஹ் ஒரு கரெக்டான வேயவா அந்த வேயவா இருக்கும். ஆனா நீங்க என்ன பண்றீங்க அப்படின்னா நீங்களே கல்யாணம் பண்ணி வச்சிருவீங்களா? இப்ப நான் திரும்பி ஒண்ணு கேக்குறேன், ஒருவேளை மரியா உங்க மேல கேஸ் போட்டாங்கன்னா, என் ஹஸ்பண்ட் மேல வந்து அஹ், இது எப்படி வேணாலும் அவங்க அவங்க ஒரு ஒரு ஒரே ஒரு பெட்டிஷன் போட்டாங்கன்னா, என் ஹஸ்பண்ட் கூட இல்லீகலா அஃபேர்ல இருக்காங்க, எனக்கு செய்ய வேண்டிய என் ஹஸ்பண்ட் வந்து எனக்கு செய்ய வேண்டிய எல்லா விஷயத்தையும் அவங்க செய்ய விடாம தடுக்கிறாங்க அப்படின்ற மாதிரி அவங்க கேஸ் போட்டா vaishu அவங்க உள்ள போகணும். இது தப் இது ஆப்வியஸா இது நீங்க வந்து மாதம்பட்டி ரங்கராஜ் அவங்க ஜாய்ஸ் கிறிஸ்டில் I think அவங்கள வந்து நீங்க வந்து இன்ஸ்பயர் பண்ணி நீங்க வந்து இதை நான் வெளியே கொண்டு வந்திருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க எத்தனை மாசமா வந்து இந்த வி- ஆஹ் க- ஜாய்ஸ் கிறிஸ்டல் I think ஒரு ஃபோர் ஃபைவ் மந்த்ஸா வந்து அந்த videos videos not only videos அந்த கான்ட்ரவர்சி ரொம்ப நாளாவே போயிட்டு இருக்கு. அப்பெல்லாம் உங்களுக்கு இன்ஸ்பயர் ஆகாம ஏன் செப்டம்பர்ல உங்களுக்கு இன்ஸ்பயர் ஆகுது? அப்பெல்லாம் ஆகலையா? நீங்க சொல்றீங்க ஆறு மாசம் அவர் என்கிட்ட பேசல பிடிக்கல அப்படின்னா, ஆறு மாசத்துல மூணு மாசத்துல உங்களுக்கு பேச தோணலையா? நாலு மாசத்துல பேச தோணலையா? அது ஏன் செப்டம்பர் மாசம்? எனக்கு அதுக்கு பதில் சொல்லுங்க.